பாலியல் புகாரில் சிக்கிய தேவகவுடாவின் பேரன் வெளிநாட்டிற்கு தப்பியோட்டம் என தகவல் வெளியாகி இருக்கிறது. பிரஜ்வால் ரேவண்ணா மீது உரிய நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி மாநில மகளிர் ஆணையம் கர்நாடக அரசுக்கு கடிதமும் எழுதியிருந்தது. மாநில மகளிர் ஆணையம் பரிந்துரையின் பேரில் சிறப்பு புலனாய்வு குழு விசாரணைக்கு கர்நாடக அரசு உத்தரவிட்டிருக்கிறது. பெண்கள் பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டிருப்பதால் பிரஜ்வால் ரேவண்ணா விவகாரத்தில் SIT விசாரணை என முதலமைச்சர் சித்தராமையா தெரிவித்திருக்கிறார். முன்னாள் பிரதமர் தேவகவுடாவின் பேரனும் ஹாசன் தொகுதி எம்பியுமான பிரஜ்வால் ரேவண்ணா மீது பாலியல் புகார் சுமத்தப்பட்டிருக்கிறது. உதவி கேட்டு வந்த ஏராளமான பெண்களை பாலியல் ரீதியாக துன்புறுத்தியதாக அவர் மீது புகார் தெரிவிக்கப்பட்ட நிலையில் அது குறித்த ஆபாச வீடியோக்கள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஹாசன் தொகுதியில் பாஜக கூட்டணி வேட்பாளராக இவர் போட்டியிடும் நிலையில் இந்த ஆபாச வீடியோக்கள் வெளியிடப்பட்டிருக்கின்றன. இந்த நிலையில் அவர் வெளிநாட்டிற்கு தப்பியோடி உள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. மீண்டும் ஹாசன் தொகுதியில் பாஜக கூட்டணி சார்பில் அவர் போட்டியிடக்கூடிய நிலையில் இத்தகைய புகாருக்கு உள்ளாகியுள்ள ரேவண்ணா வெளிநாட்டிற்கு தப்பி ஓடி உள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. விவரங்களோடு செய்தியாளர் செந்தில்நாதன் இணைகிறார். செந்தில்நாதன், இப்போ இந்த ரேவண்ணா ஹாசன் தொகுதியில போட்டியிடுகிறார். இப்போ அவர் வெளிநாட்டிற்கு தப்பியோடிய நிலையில அந்த தேர்தல் போட்டி என்ன ஆகும்? அவர் மீது என்னென்ன மாதிரியான வழக்குகள் பதியப்பட இருக்கு?
அதாவது பிரஜ்வல் ரேவண்ணா மதசார்பற்ற ஜனதாதளம் கட்சியின் மூத்த தலைவராக இருக்கும் தேவகவுடா மற்றும் அவரது மகனான குமாரசாமியின் மகன் பிரஜ்வல் ரேவண்ணா இவரது செல்போனில் பல பெண்களுடன் இவர் உல்லாசமாக இருக்கும் வீடியோ ஒன்று வெளியாகி இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் பல பெண்களை மிரட்டி இவர் பாலியல் துன்புறுத்தல் கொடுத்ததாகவும் அந்த வீடியோக்கள் வெளியாகி பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த நிலையில தான் இந்த வீடியோக்கள் குறித்தும் அவர் எந்தெந்த பெண்களுக்கு தொந்தரவு கொடுத்திருக்கிறார் என்பது குறித்தும் விரிவான விசாரணை நடத்தப்படும் என்று கர்நாடக முதல்வர் சித்தராமையா தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக தனிப்படை அமைத்து CID மூலமாகவும் விசாரணை நடத்தப்படும் என்று அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில தான் பிரஜ்வல் ரேவண்ணாவை அவர் எந்த நேரத்திலும் கைது செய்யப்படலாம் என்ற அச்சத்தில் அவர் தற்பொழுது தலைமறைவாக இருப்பதாக கருதப்படுகிறது. அவர் வேட்பாளர் ஹாசன் தொகுதியில் பிரச்சாரத்தில் ஈடுபடாமல் ஒருபுறம் அவரது ஆதரவாளர்கள் மட்டுமே அந்த பிரச்சாரத்தில் ஈடுபட்டிருந்தாங்க. தற்பொழுது பிரஜ்வல் ரேவண்ணா எங்குள்ளார் என்பது குறித்து எந்த தகவலும் தெரியவில்லை. ஆனால் அவர் எங்குள்ளார் என்பது குறித்து காவல்துறை தற்பொழுது தனிப்படை அமைத்து விசாரித்து வருகிறார்கள். மேலும் அவருடைய பாதிக்கப்பட்ட பெண்கள் யாராவது புகார் அளிப்பார்களா என்பது குறித்தும் காவல்துறை விசாரணை நடத்தி வருகிறது.
தகவல்களுக்கு நன்றி செந்தில்நாதன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.